ஹாய் வணக்கம். நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நிறைய பூக்களை வர வைக்கணும்னா என்ன செய்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற செடியில் பார்த்திங்க அப்படின்னா, ஓரளவு வந்து நிறைய பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, எனக்கு வந்து இந்த கருப்பு கலர் அண்ட் ரெட்டிஷ் பூ வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதனால் வருது அப்படின்னா, கண்டிப்பாக இந்த புழு தொல்லையினால தான் உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வரும். அதாவது நீங்கள் சீசன் மாறி சீசன் மாறி வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் மருந்துகளை வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. உங்களுக்கு பாருங்கள், இதில் எதுலேயுமே உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்காது. ஏதாவது ஒரு சில பூக்கள் மட்டும்தான் கருப்பு கலராக இருக்கும். அதே போல் வந்து அந்த கருப்பு கலர் ஆகிறது வந்து அது என்ன ப்ராப்ளத்தினால வருது அப்படின்னா, அந்த ஸ்டேஜ் பையில் வந்து மருந்தடிக்காமல் போகிறது தான். ரொம்ப சின்ன மொட்டுகளாக இருக்கும். அந்த மொட்டுகள் வரும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த புழு வந்து அந்த மொட்டுகளவே சாப்பிட்ரும். அந்த மாதிரி சாப்பிட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மொக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா பெருசாக வராது. அந்த இடத்துல வந்து அப்படியே டோட்டலாக அது அப்படியே கருகுன மாதிரி ஆகிடும். பூ பார்த்திங்க அப்படின்னா அது சுத்தமாக வரவே வராது. அந்த மொட்டுக்களில் ஒரு 3 ஃப்ளவர் வருதுன்னா அந்த சென்டர் ஃப்ளவர் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே கருகுன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி கருகுச்சு அப்படின்னா அந்த இப்போ சைடில் இருக்கிற மொட்டு ஒன்று பெருசாக வரும். அந்த மொட்டுக்கு நடுவில் இருக்கிற பூ மட்டும் அது கருப்பு கலராக அப்படியே தான் இருக்கும். ரெட்டாக வர பூவும் என்னாகும், ஒரு சில இந்த பூக்கள் வர டைம்லலாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த புழு வந்து அந்த பூவை வந்து கண்டிப்பாக ஹோல்ஸ் போடும். ஹோல்ஸ் போட்டு உள்ளவே கடிச்சிரும். உங்களுக்கு வந்து தெரியாது, அந்த புழு கடிக்கிறதே வந்து தெரியாது. நல்லாவே புழு இருக்கும். அந்த புழு வந்து நல்லா கடிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பூ வந்து ஒரு சைடில் மட்டும் பிளாக் ஆகும், மற்ற சைடில் எல்லாமே ஒயிட்டாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையும் வரும். அதனால் மேக்ஸிமம் வந்து கரெக்டான ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து நீங்கள் வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து நீங்கள் மருந்து அடிக்கிறத மேக்ஸிமம் வந்து தவறாமல் அடிக்கணும். ஏன்னா இப்போ ஒரு மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னொரு மருந்துக்கு நம்ம அப்படியே விட்டுறது. கடைசி டைமில் ஃபுல்லாக அந்த புழு நிறைய ஆகிட்டும் போது நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்காது. அதே போல் வந்து இந்த குளிர் சீசனில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து நிறைய வரும். அதாவது பூ கருகுன மாதிரி வருது, அழுகுன மாதிரி வருது, இந்த காம்பழுகல், இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நிறைய வரும். சரின்னு பார்த்தீங்கன்னாவே நம்ம இதில் பாருங்கள், எந்த துளிரும் வந்து எந்த ஒரு இலையும் வந்து சுருங்கவே இல்லை. அதாவது உங்களுக்கு வந்து இந்த சுருக்க நோய் வந்துச்சுனாலும் இலைகள் எல்லாமே சுருங்கிடும். அந்த சுருக்க நோய்க்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணி தான் ஆகணும். நான் ஏற்கனவே இந்த சுருக்கமாக இருக்கிறதுக்கும் வீடியோ போட்டிருக்கேன், வீடியோவில் எல்லாம் பாருங்கள். அதாவது மெயினாக வந்து நீங்கள் வந்து இந்த மொட்டுக்கள் ஒன் பை ஒன்று சிறிய மொட்டுக்களாக வரும், ரொம்ப சின்ன சின்னதாக வரும். ஃபஸ்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மொட்டுக்கள் வந்து என்ன ஆகும்னா அந்த மொட்டுகளவே டோட்டலாக வந்து ஸ்பாயில் பண்ணிடும். ரொம்ப சின்னதாக வரும்பொழுது அந்த மொட்டுகளே, அந்த 3 மொட்டு வருதுன்னா அந்த 3 மொட்டையும் மேலே வந்து சுத்தமாக வந்து கடிச்சிரும்.
மேலே வந்து அந்த துளிர் மட்டும் மொட்டையாக தான் இருக்கும். அதனால் அங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக வரணும். அந்த சமயங்களில் கரெக்டான சமயங்களில் வந்து அந்த புழு மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி வந்தீங்கன்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பாக 100% உங்கள் பூ வந்து ஒரு பூ கூட ஃபெயிலியர் ஆகாமல் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உள்ளது. அதே போல் வந்து இந்த மொக்கு வர சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஒரு பூவில் மட்டும் மேலே ஹோல்ஸ் போட்ட மாதிரி சின்னதாக ஒரு ஒரு இடத்துல மட்டும் பிளாக் டாட் வரும் பூவில். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, கொசு மாதிரி அந்த ஃப்ளவரில் மேலே உட்காரும். அந்த கொசு உட்கார்ற இடத்துல வந்து அந்த உங்களுக்கு வந்து பூ டாட் வரும். அந்த இடத்துல மட்டும் கருகுன மாதிரி உங்களுக்கு கொஞ்சமாக தெரியும். ஆனால் பூ நல்லா தான் இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் இந்த பென்டால் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த மாதிரி சமயங்களில் மேக்ஸிமம் வந்து இந்த பூ வர சமயங்களில் கண்டிப்பாக அது என்ன ஒரு ப்ராப்ளம் வரும். கண்டிப்பாக இந்த புழு தொல்லையை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த புழு தான் நிறைய பாதிப்புகளை உண்டு பண்ணுறதுக்கான ஒரே ஒரு அறிகுறி இந்த புழு தான். இந்த புழு ஒழிக்கிறதுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பார்த்துட்டே வந்தால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். அப்படி நாம் மருந்தடிச்சிட்டோம், செடி நல்லா இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பக்கத்தில் செக் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அந்த புழு தொல்லை வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே போல் வந்து புழுவும் அந்த செடியில் இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்து தான் ரெடி பண்ணிக்கணும். அதனால் புழு இல்லாமல் பார்த்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை எஸ். நன்றி, வணக்கம்.